வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். இரு.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
இது பட்ஜெட் பற்றிய உங்களின் ஒருவன்.
வேண்டாம்னா விட்டுருவீங்களா? ஆரம்பிச்சுக்கங்க.
மொழி கொள்கையில நாம எந்த அளவுக்கு உறுதியா இருக்கோம்னு காட்ட அதுல ரூன்னு வச்சிருந்தோம், அவ்வளவுதான்.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். கண்ணாடி திருப்பினா எப்படி பார்த்த போவாங்க?
ஆங்கிலத்திலையும் எல்லாரும் ருப்பீஸை சிம்பிளா ஆர்எஸ்ன்னு தான் எழுதுவாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஆனா தமிழை பிடிக்காதவங்க அதை பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க.
போட்ட ஒரு மனுவை எடுத்து படிக்கிறார் ஸ்டாலின். அந்த காட்சி போடுங்கப்பா.
தளபதி அவர்களே, எனக்கு கரவல் மாடு வாங்கி கொடுக்கும்படி
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க.
இங்க என்ன போட்டிருக்கு?
தங்கப்ப.
அங்க என்ன போட்டிருக்கு?
தக்கம்.
தங்கப்ப தக்கம்.
அப்படி படிக்க கூடாது.
தங்கப்ப தக்கம். தங்கப்ப தக்கம். அவர் கரவை மாடு கேட்கிறாரு.
தாய்மொழியாம் தமிழ் மொழியின் முதல் எழுத்து ஆனா அதுவே உனக்கு தெரியல. நீ எல்லாம் பதினெட்டு பட்டிக்கு நாட்டாமையாயிருந்து தீர்ப்பு வேற சொன்னியா?
ஒன்றிய அரசு கிட்ட நூறு நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளத்தை தாங்க, பள்ளி கல்வி நிதியை விடுவீங்கன்னு தமிழ்நாடு சார்பா நூறு கோரிக்கை வச்சிருப்பேன்.
சரி சரி, எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனா மரியாதை அந்த புடியில காசு கொடுத்துருங்க.
அத செலவு பண்ணிட்டேன்.
இதுக்காக பல நாட்கள் தலைமைச் செயலகத்தில் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அமைச்சர்கள் அதிகாரிகள் கூட உட்கார்ந்து பேசி பேசித்தான் இந்த பட்ஜெட்டை தயாரித்தோம்.
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
பட்ஜெட் எப்படி வந்திருக்கு?
நான் சொல்றதை விட இந்தியா முழுக்க வெளிவந்திருக்கக்கூடிய நாளிதழ்களை என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க.
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ப்ரோ, எனக்கு தெரியாம இருக்கு ப்ரோ. இப்போ
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில தலைப்புச் செய்தியாக போட்டிருக்கிறாங்க, பட்ஜெட் that counts all அப்படின்னு போட்டு ஒரு கோலத்தை போட்டு கார்ட்டூனில் எல்லா திட்டங்களும் கொண்டு வந்து சேர்த்து அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
இருநூறு ரூபாய்.
நானும் காத்தால இருந்து பாக்குறேன், ஒரு இளவைங்கான எருமை செத்து போச்சாமா, அதை ஒரு நியூஸ் போட்டுருக்காங்க.
இந்த இந்து நாளிதழில் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் முக்கிய துறைகளுக்கு கிடைத்த வெற்றியை இந்த பட்ஜெட் எழுதியிருக்கு.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க சார்.
இந்த இந்து நாளிதழில் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் முக்கிய துறைகளுக்கு கிடைத்த வெற்றியை இந்த பட்ஜெட் எழுதியிருக்கு.
கர்ம கர்மா.
பெண்கள் முன்னேற்றத்தையும் மாநிலத்தின் நலத்திட்டத்தையும் மையப்படுத்தி இருக்கிறதா தி எக்கனாமிக் டைம்ஸ் எழுதியிருக்கு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இந்த பட்ஜெட்ல என்ன இருக்குன்னு கூசாம கேட்கறவங்க பத்திரிகையாவது படிக்கணும்.
டேய், நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
எப்ப பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு. இந்த நாடு எப்படிடா உருப்படும்? எப்பவாவது ஒரு நாளைக்கு நல்ல செய்தி வருதா? ஒரு நிம்மதியா பேப்பர் பார்க்க முடியுதாடா? களி புத்தி பாத்துடா, களி புத்தி பாத்துடா.
மக்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க சோசியல் மீடியால அவங்க போட்ட பதிவுகளை பார்த்தேன்.
என்ன ஜென்மம்
இது தொடர்பா நேகா என்பவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
அரசு இந்த எல்லாருக்கும் எல்லாம் திட்டத்திலையும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னொரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம்.
விருதுநகர் போனப்போ அரசு காப்பகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போனேன்.
இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா காலான்னு தெரியல.
பொதுமக்கள் மட்டும் இல்ல, ஆனந்த் சீனிவாசன், பிரபாகர் போன்ற பொருளாதார வல்லுநர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
அந்த ஏரியாவுக்கான வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு ஓட்டு போட்டியா ஓட்டு போடலையாங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் பேசியிருக்கிறாங்க.
ஏய், நீங்களா எங்கேந்திரா வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சலதான வைக்கணும்.
Who is a Nobel Prize winner. He has studied.
சாப்பிடுறா.
ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் இருந்தால் அதை நம்ம பரிசீலிக்கலாம். ஏதாவது நெகட்டிவாக சொல்கிறதுக்காகவே சிலர் சொல்கிறது அரசு மேலே இருக்கக்கூடிய வன்மம் மட்டும்தான் தெரியுது. நம்ம திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து
இந்த மாடலை மாத்தவே மாட்டாங்களா?
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நம்மளோட கடன் வளர்ச்சி என்பது நூற்றி எட்டு விழுக்காடு. நம்ம திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இப்போ வர தொண்ணூற்றி மூணு விழுக்காடுன்னு இதை குறைச்சிருக்கிறோம்.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா?
ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக உயர்த்தணும். தமிழ்நாடு எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னா இருக்கணும்.
இப்படி நிறைய பணிகள் இருக்கு. அதனால ஓய்வே கிடையாது.
தாங்க முடியாம நானே டங்கு டங்குன்னு செவத்துல போய் முட்டிக்கிட்டேன். நானும் மனுஷி தானே.
ஒண்ணு வர முடியாது நம்மளால. அவள் தான் சங்கு தான் ஓதணும் எங்களுக்கு.
இப்படி நிறைய பணிகள் இருக்கு. அதனால ஓய்வே கிடையாது.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கீடுல ஓர வஞ்சனை, அதை பற்றி நாம குரல் எழுப்புறதா நாடாளுமன்ற தொகுதி குறைப்பு என்ற ஆபத்து.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
அப்படி வாங்குகிற கடனை முறையா செலவு பண்றோமா என்பதுதான் முக்கியம்.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு.
No words. Crying is only coming.
எதிர்கால தலைமுறைக்கான முதலீடாதான் திராவிட மாடல் அரசு கடன் தொகையை செலவு பண்ணிருக்கு.
தம்பி வீடு கட்ட போறேன்னு லோன் வாங்கினல, அந்த லோன்ல நான் கட்டின சின்ன வீடு தங்கமல இதுதானே.
டேய் ஆட மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயல பேப்பாயல.
நன்றி, வணக்கம்.
Why black? Ah, same black.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஒரு விளம்பரம்.
யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, பொண்ணுக்கு கொஞ்சம் சினிமா பைத்தியம்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு.
சேனல்
வந்து
Subscribe, subscribe, subscribe.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடி.
Subscribe.